ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா கேரளா ஸ்பெஷல் சம்மந்தி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் சின்ன வெங்காயம், இஞ்சி, வரமிளகாய், துருவிய தேங்காய், கருவேப்பிலை, புளி. இது எல்லாத்தையும் வணக்கி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். வணக்காமல் அரைச்சோம்னா வெங்காயம் வந்து கொஞ்சம் பச்சை வாசனை அடிக்கிற மாதிரி இருக்கும். வெங்காயம் அந்த பச்சையாக இருக்கும்போது அப்படியே நம்ம சாப்பிடும்போது நம்மளுக்கு கண் எரியிற மாதிரி இருக்கும். அதனால் வணக்கி அரைச்சி சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். இல்லைன்னா சாப்பிட சாப்பிட நம்மளுக்கே கண் எரிச்சல் ஆயிரும் வெங்காயத்தோட இது. அதனால் ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி வெங்காயம், இஞ்சி நல்லா வணக்கி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா வணங்கினதுக்கு பிறகு புளி சேர்த்துக்கலாம். இந்த சட்னி நம்ம ஊர்லேயும் செய்வாங்க. வரமிளகாய், கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். இந்த சட்னி நம்ம ஊரில் செய்வாங்க. எப்படி செய்வாங்க அப்படின்னா கூடவே உளுந்து, கடலப்பருப்பு இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா வணக்கி துவையல்னு சொல்லுவாங்க. துவையல்னு சொல்லி அரைப்பாங்க. ஆனால் இது கேரளாவில் வந்து அதெல்லாம் சேர்த்தாம அரைக்கிறதுனால இது சம்மந்தி சட்னி, அவங்க ஊரில் சம்மந்தின்னு சொல்கிறாங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சுக்கலாம். வணக்கி ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். துருவின தேங்காயும் சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றினோம்னா கெட்டி பதம் வராது. அதனால் தேங்காய் எண்ணெய் ஊற்றி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். எப்படியும் நைஸாகவெல்லாம் அரைக்க முடியாது. ஏன்னா தண்ணி ஊற்றினா தான் நைஸாக அரைக்க முடியும். தண்ணி ஊற்றாதனால கொர கொரன்னு தான் அரைக்க முடியும். கொர கொரன்னு இருந்தால் தான் சாப்பாட்டில் பிணைஞ்சி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், ஆட்டியாச்சு. இல்லை கொர கொரப்பாக நல்லாயிருக்கு. வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நான் வந்து சாப்பாடு வச்சுட்டேன். நல்லா சூடாக இருக்குது சாப்பாடு. சாப்பாடு போட்டு பரிமாறினோம்னா சம்மங்கி சட்னி ரெடி. பாருங்க எப்படி புகை வருது, சூடான சாப்பாடு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி சம்மங்கி சட்னி அரைச்சி சூடான சாதத்தில் போட்டு சாப்பிடுங்க. சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you friends. Bye friends.